அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு 15ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் அல்லிநகரம் ஹைஸ்கூல் தெருவில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதிமொழி ஏற்றார். செப்டம்பர் 15 அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு தேனி அருகே அல்லிநகரம் ஹைஸ்கூல் தெருவில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் தலைமை வகித்து அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தலைமையிடம் அறிவித்த அறிவிப்பின்படி தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதிமொழி ஏற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முன்னிலை வகிக்க தேனி வடக்கு நகர பொறுப்பாளர் சூர்யா பாலமுருகன் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தார். இந்த நிகழ்வில் தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், துணைத் தலைவர் வழக்கறிஞர் செல்வம், 1வது வார்டு கவுன்சிலர் விஜயன், 1வது வார்டு செயலாளர் பிரபாகரன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைப்பாளர் ரங்கராஜ், பொருளாளர் குமார், நகர பொருளாளர் மாரிசாமி, தேனி வடக்கு மாவட்ட பூத்து கமிட்டி ஒருங்கிணைப்பாளரும் இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளருமான செல்லத்துரை, 4வது வார்டு செயலாளர் ராஜாங்கம், 13வது வார்டு செயலாளர் சுகுமார், 14வது வார்டு செயலாளர் நடராஜன், 15வது வார்டு செயலாளர் காந்திராஜ், 16வது வார்டு செயலாளர் பவுன்ராஜ், 17வது வார்டு செயலாளர் சிவராமன், நகர இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கௌதம் பாண்டியன், நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் விஸ்வமணி மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் ஆண்கள் பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்றனர்.